வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு வந்து கறியை தனியாக வேக வைக்க போகிறதில்ல, மசாலா எல்லாமே வதக்கிட்டு தான் இந்த குழம்பு செய்ய போகிறோம். நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்து அதை சேர்த்துக்கலாம். பத்து பன்னெண்டு வெள்ளைப்பூடு, இது மூணையுமே மிக்சியில் பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அதோடையே பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு அன்னாச்சிப்பூ. நம்ம இப்போ சொன்ன பட்டை சோம்பு வகை எல்லாமே ஒவ்வொரு பீஸ் போட்டால் போதும். ரொம்ப மசாலா சேர்த்தோம்னா எரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம போட்ட பட்டை சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது வந்து பேஸ்ட்டு கிடையாது, நம்ம பரபரன்னு தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறனால குக்கரில் லேசாக அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அது எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோடையே கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். இது வந்து தனி மட்டன் கிடையாது, மட்டன் கூடவே கொஞ்சம் நெஞ்செலும்பு இருக்குது. தனி மட்டன் மட்டும் போட்டு குழம்பு வைக்கிறத விட கொஞ்சமாக நெஞ்செலும்பு சேர்த்து குழம்பு வச்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். நெஞ்சு எலும்பு பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ருசியுமே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியோடு நம்ம போட்டிருக்கிற மட்டனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மட்டன் வதங்குறதுக்குள்ளே நம்ம இப்போ தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். தேங்காயில் இருக்கிற அந்த பரபரப்பே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துடணும். இப்போ மட்டன் அஞ்சு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் கறி குழம்புலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் வதங்குறதுக்கு தான் லேட்டாகும். குழம்பு வந்து நமக்கு கலந்து வச்சுட்டா போதும், சூப்பராக தயாராகிரும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பேஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முதலையே உப்பு போடலை, இப்போ தான் வந்து நம்ம உப்பு சேர்க்குறோம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். குக்கர் வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்புக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றுனா சரியாக இருக்கும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. நமக்கு சூப்பரான மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறின உடனே நல்லா கெட்டியாயிரும். இப்போ நமக்கு சூப்பரான மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.